அண்ணாமலை சூரிய உதயத்தில் பொன்னிறமாக மின்னும். ஐதீகம்: சூரியனின் முதல் கிரணம் இங்கே விழுந்த பிறகே உலகம் முழுவதும் பகல் தொடங்கும். மூன்று, கருவறையில் நடராஜர் நடனம். மகா குரு பூஜை நாளில் கருவறையில் நடராஜர் சிலையின் நிழல் தானாகவே அசைகிறது. பக்தர்கள் இதை சிவனின் தாண்டவம் என பார்க்கிறார்கள். நான்கு, ஆயிரம் கால் மண்டபம். கோவிலின் ஆயிரம் கால் மண்டபம் என்ற பகுதியில் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்று தூண்கள் மட்டுமே உள்ளன. ரகசியம்: ஒவ்வொரு தூணையும் தட்டினால் வெவ்வேறு இடங்களில் ஒலி ஒலிக்கும். இசைக்கலைஞர்கள் இங்கே ராகங்களை சோதித்தார்கள். ஐந்து, பிரம்ம தாண்டம். கருவறையின் வடக்கு வாசலில் பிரம்ம தாண்டம் என்று பெரிய கல் தூண் உள்ளது. எட்டு முறை அந்த கல்லை தழுவினால் மனதின் காம எண்ணங்கள் அடங்கி ஆன்மீக ஒழுக்கம் காக்கப்படும் என்பது ஐதீகம். ஆறு, கோவிலில் நிழல் இல்லாதது. கோவிலின் கோபுரம் மற்றும் கட்டிடங்களுக்கு நிழல் ஏற்படாது. காரணம், கோவில் சூரியனன் சந்திரனின் இயக்கத்திற்கு ஏற்ப கட்டப்பட்டுள்ளது. ஏழு, பரிவார தெய்வங்களின் அதிசயங்கள். பாலமரம். கோவிலில் உள்ள ஒரு மரத்தில் பால் சுரக்கும்.